விசுவாசத்திற்கு ஓர் உந்து விசை உண்டு விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்று பயபக்தியினால் உந்தி தள்ளப்பட்டு தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை ஆயத்தப்படுத்தினான் அதினாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளி ஆனான் எபிரேயர் பதினொன்று ஏழு விசுவாசத்தினாலே நோவா உந்தி தள்ளப்பட்டான் விசுவாசத்திற்கு ஓர் உந்து விசை உண்டு விசுவாசம் நம்மை உந்தி தள்ளி கொண்டிருக்குமாயின் இவ்வுலகத்தில் உள்ள யாதொன்றும் நம்மை அசைக்க முடியாது உலகை அசைத்த மனித உலகத்தால் அசைக்கப்படவில்லை நோவாவுக்குள்ளும் நோவாவின் மூலமாகவும் விசுவாசம் ஒரு மாபெரும் வேலையை செய்தது அவன் ஒரு பேழையை ஆயத்தப்படுத்தினான் பேழை சபைக்கு அடையாளமாய் இருக்கிறது விசுவாசம் இல்லாதவர்களால் தேவனுடைய சபையை கட்டி எழுப்ப முடியாது பேழை உண்டாக்கப்பட்டதின் நோக்கம் என்ன அதற்குள் பிரவேசித்த அனைவரையும் பாதுகாப்பதே அது உண்டாக்கப்பட்டதின் நோக்கமாகும் அதனுள் பிரவேசித்தவர்கள் பெருவெள்ளம் வந்தபோது மேல்நோக்கி உயர்ந்து சென்றனர் அதுபோன்றே கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையின் அவயவங்களாயிருப்பவர்கள் பூமியின் மேல் வரும் உபதிரவ காலமாகிய நியாய தீர்ப்புக்கு முன்னர் அவரது ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் விசுவாசத்தால் நோவா தேவ எச்சரிப்பை முக்கியமானதாக கருதி ஏற்றுக்கொண்டு அதற்கு இணங்க செயலாற்றினான் கர்த்தராகிய இயேசு சீக்கிரமாய் வருகிறார் என்னும் எச்சரிப்பை நீங்கள் கருத்துடன் ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்படி இல்லை எனில் உங்களுக்குள் விசுவாசம் இல்லை என்பதே அதன் பொருளாகும் விசுவாசத்தினாலே ஆயத்தப்படுத்தினான் கர்த்தராகிய இயேசு சீக்கிரமாய் வருகிறார் ஜனங்கள் ஏன் இன்னும் ஆயத்தப்படவில்லை அவர்களுக்கு விசுவாசம் எங்கிருந்து பெற்றுக்கொள்வதென நோவா கவலைப்படவில்லை தொழிலாளர் மனித சக்தி நேரம் வடிவமைக்கும் பொறியாளர்கள் தேவையான ஏராளமான பணம் போன்றவை அவனுக்கு ஒரு பொருட்டாக இருக்கவில்லை விசுவாசமானது தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்ய நம்மை தள்ளுகிறது ஆமேன்